முராசக்கிக்கு உண்மையிலே கோவம் வந்துடும். இது வரைக்கும் நான் வந்து வந்து விளையாண்டது போதும், இனிமே நான் யாருங்கிறத உனக்கு காட்டுறேன், என் பிளேடு வந்து உன்னோட ரத்தத்தை சுவைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், இப்போ முராசக்கி இருக்காரு பாருங்க, அவரோட பிளேடை எடுத்துக்கிட்டு கோகு அடிக்க மேலே இருந்து குதிக்க கோகு என்ன பண்ணுவாருங்க, அவரோட இது இருக்கு பார்த்தீங்களா அந்த பவர்ஃபுல் எக்ஸ்டெண்டர், அந்த பவர்ஃபுல் எக்ஸ்டெண்டரை மண்ணில் ஊனி விட்டு ஓடி போயிடுவாருங்க. இவர் மேலேருந்து குதிச்சவர் கோகு அடிக்க வந்தவர் இவர் இல்லைங்கன்னோடனே அந்த கம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் உடனே அவரோட பேக் சைடு வந்து குத்திக்குங்க. குத்துன உடனே அவருக்கு வரும் பாருங்க ஒரு வலி, அப்பா கொன்னுட்டானே பாவி இந்த வலி வலிக்குதேடா அப்படிங்கிற மாதிரி, என்ன ஆளை விடுங்கடா சாமிங்கிற மாதிரி அந்த கம்பு அவரோட பேக் சைட்லேயே குத்திக்கும். அந்த குத்துன கம்போட ஓட இந்த பக்கம் கோகு படுத்துக்கிட்டு உளுந்து உளுந்து சிரிப்பாருங்க. அடப்பாவி என்னடா அவன் என்ன மாதிரி உனக்கும் வாள் வந்துட்டு பத்தியா அப்படின்னு சொல்லி அவரை கலாய் கலாயின்னு கலாய்ப்பாருங்க. இந்த பக்கம் முராசகிக்கு பின்னாடி குத்துனதுல அவருக்கு என்ன பண்றதுனே தெரியாதுங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடுவார். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கோகு மறுபடியும் மறுபடியும் உளுந்து உளுந்து சிரிக்க, இருப்பா நானே வந்து உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு கோகு என்ன பண்ணுவார், அவருக்கு பின்னாடி